ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. ஆனா அவன் சரியா பொய் சொல்லுவான். அவன் ஒரு ஆடு மேய்க்கிற வேலை பார்க்குறான். எப்பவும் ஆடுகளெல்லாம் மேய்ச்சிட்டு வருவான் அவன் தான். ஐயோ, மணி ஆயிடுச்சு, இன்னும் நம்ம ஆடை அவுத்துடவே இல்லையே. போய் மொத அதை அவுத்துட்டுட்டு வருவோம். ஓனர் வந்து பார்த்தா நம்மளை தான் திட்டுவார். மொத போய் ஆடை அவுத்துட்டு போய் மேய்ச்சிட்டு வருவோம். ஐ shoe buck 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 ப ப அப்படின்னு ஆடெல்லாம் அவுத்துட்டு கிராமத்து சைடு போனான். அந்த கிராமத்து சைடு அதிகமாக புலி நடமாட்டம் இருக்கும். அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் எப்பவும் பயப்படுவாங்க. சரோஜாக்கா, என்னக்கா குழம்பு வச்சிங்க? நான் இன்னைக்கு எந்த குழம்பு வைக்கல, உங்கள்கிட்ட தான் குழம்பு கொஞ்சம் வாங்கிக்கலான் இருக்கேன். கொஞ்சம் கொடுங்கக்கா. சரிம்மா, தான் ஊற்றி தரேன் இரு. என்ன வீட்டுக்காரர் வேலைக்கு போகலையா? அதான் சிம்பிளாக தாம்மா குழம்பு வச்சுருக்கேன். உப்பு பருப்பு தான் கடைஞ்சி வச்சுருக்கேன். உனக்கு பரவாயில்லையா? தரேன். கொஞ்சம் பொறுமா, இந்த பிள்ளைக்கு தலையை சீவி விட்டுட்டு வந்துடுறேன். அப்பா வந்து முடி விரிச்சு போட்டுக்கிட்டே இருக்கா. அங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே காட்டுக்கு போனான். ஐயோ, புலி வருது, வேமா வாங்க, வேமா வாங்க, புலி வந்துருச்சு, வேமா வாங்க, ஊர் மக்கள் எல்லாம் வாங்க வேமா. அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஏமாத்தணும்னு இப்படி போய் சொல்லி கூப்பிட்டான். தம்பி, எங்கப்பா புலி? புளிய காணா, நீ பேசாம புலி இருக்குன்னு கத்திக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு? நான் உங்களை ஏமாத்த தான் அப்படி பண்ணேன். <laughs> எப்படி ஏமாந்துட்டீங்களா? <laughs> ஐயா, எல்லாத்தையும் ஏமாத்திட்டேன். தம்பி, உனக்கு என்னமோ ஆயிப்போச்சுன்னு பதறி போய் வந்தா இப்படி விளாடுவியா? எது எதில் விளாடணும்னு உனக்கு விவஸ்தை இல்லையா தம்பி? வாங்க நம்ம போவோம். அதுலேருந்து அந்த ஊர் மக்கள் அவன் பேச்சை நம்புறதே இல்லை. இவன் என்ன பண்ணாலும் கண்டுக்கவே மாட்டாங்க. இவன் ஏமாத்துறான்னு நல்லா தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அவனும் ஒவ்வொரு தடவையும் வந்து புலி வருது புலி வருதுன்னு கத்தி கத்தி வேணும்னே ஏமாத்திக்கிட்டு இருந்தான். போக போக மக்கள் எல்லாமே சுதாரிச்சிட்டாங்க. ஒரு நாள் வழக்கம் போல ஆடு மேய்க்கிறதுக்கு கிளம்புனான். கொஞ்ச நேரம் இங்கே உக்காருவோம். கொஞ்ச நேரம் அவன் உக்காந்துருந்தப்போ உண்மையாலே அந்த இடத்துக்கு புலி வந்துருச்சு. ஐயோ, புலி வருது, வேமா ஓடி வாங்களே, ஓடி வாங்களே, புலி வருது அப்படின்னு கத்தி கூப்பிட்டான். ஆனா யாருமே வரல. அவன் போய் சொல்றான்னு நினைச்சிட்டு யாரும் வரல. புலி அவன் மேல பாஞ்சிருச்சு. அக்கா, அந்த அண்ணா திருப்பி உள்ள கத்துறாங்கக்கா. அந்த பையனுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏமாத்துறேன்ற பேர்ல இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ கண்டுக்காதம்மா, நீ போய் வீட்டுக்குள்ள போய் சாப்பிடு சரியா? அவனை புலி கொன்றுச்சு. இதுக்கு தான் எப்பவும் பொய் சொல்லவே கூடாதுன்றது. அவன் ஊர் மக்களை ஏமாத்துறேன்ற பேர்ல அவன் கடைசியில செத்து போயிட்டான். எல்லா விஷயத்துலையுமே நம்ம நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். யார்கிட்டையும் எப்பவும் எந்த பொய்யும் சொல்லக்கூடாது.